சோத்திரங்கத்தாவே சோத்திரப்பா. இன்றைய தினத்தில் அந்த வசனத்தோடு உங்களுக்கு பேச வச்ச தகப்பனுக்கு நன்றி. சொப்பனியா மூணாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை நான் வாசிக்கேன். சொப்பனியா மூணாம் அதிகாரம் பதினஞ்சாம் அதிகாரத்தை வாசிக்கேன். கர்த்தர் உன் அக்னிகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கி சத்துருக்கு சத்துருக்களை விலக்கி விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காண் காணாதிருப்பேன்னு சொல்லியிருக்கார். இனி நீ தீங்கை காண மாட்டேன் என்று சொல்லியிருக்கார் ஏசப்பா. கர்த்தர் உன் அக்கினிகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கி விளக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காண மாட்டேன் என்று சொல்லியிருக்கார். நம்மளோட நடுவில் இருக்காரா ஏசப்பா. இனி தீவை தீங்கு தீவை காண மாட்டாய் என்று சொல்லுகிறார். ஆம் ஆமாம், இனி யாரும் நம்ம தீ தீங்கை காணாதபடி நன்மை செய்கிறவர்களாக மாற்றுவார் ஏசப்பா. இன்றைய தினத்தில் உங்களோடு பேசுகிறார். நன்மை செய்வர்களாக உங்களை மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கார். ஏசப்பா சொன்ன வார்த்தையை உங்களோடு நான் அந்த வசனத்தில் இருக்க வார்த்தையை உங்களோடு தியானித்து பேசுகிறேன். எத்தனை பேரை டிவியில் சாட்சி சொல்லுதாங்க, எவ்வளவு சா சாட்சி சொல்லுதாங்க. அதே போல் நீங்களும் சொல்வீங்க. உங்களுக்கு செய்த நன்மையை சொல்வீங்க. இனி தீங்கை காண மாட்டான் என்று ஏசப்பா எனக்கு சொன்னார் என்று நீங்கள் சொல்வீங்க. ஏசப்பா தீங்கை காணாதபடி உங்களுக்கு நன்மையும் கிருபையுமாய் இறங்கி உங்களை வழிநடத்தி பாதுகாத்து கொள்ளுவார். இந்த ஜெபத்து மூலம் உங்களை உங்களை விருத்தி பண்ணுவார். இந்த ஜெபத்து மூலம் உங்களுக்கு கீர்த்தி கீர்த்தி பண்ணுவார். இந்த ஜெபத்து மூலம் நன்மை செய்வார். இந்த ஜெபத்தை எல்லோரும் கேட்டதுக்கு நன்றி. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.